என் தங்கமே, நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு நபரால் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. உன் கருப்பன் நான் சொல்வதை கேட்டு நீ உஷாராக இருந்து கொள்ள வேண்டும். அப்பன் வாக்கினை அலட்சியப்படுத்தி ஒரு பொழுதும் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாதே. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை இன்றும் நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆபத்து உனக்கு தெரியாமல் போய்விடும். மேலும் மேலும் பிரச்சனைகளுக்குள்ளேயே இருந்து கொண்டு பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் என்னவென்று தெரியாமல் தவித்து கொண்டிருப்பாய். சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு உடன் இருப்பவர்களே காரணமாக இருக்கும் பொழுது அதை உன்னால் ஒரு பொழுதும் வெளியிலும் சொல்ல முடிவதில்லை. கேட்டால் என்ன சொல்வார்கள்? நீதானே அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினாய், நீதானே அவர்கள் நல்லவர்கள் என்று சொன்னாய், நாங்கள் சொல்லும் பொழுது நீ நம்பினாயா என்று சொல்லி உன்னை நிச்சயமாக மனதை காயப்படுத்துவார்கள். அதனாலோ என்னவோ என் பிள்ளை தனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் தன்னோடு இருப்பவர்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதை நீ வெளியில் சொல்லிவிடுவதில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு விஷயம் மறைந்து கிடக்கின்றது. எதுவும் உன் வாழ்க்கையில் உனக்கு வெளிப்படையாக தெரிவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே நீ வெளிப்படையாக இது நாள் வரையிலும் பெற்றதில்லை. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பது இந்த கருப்பன் வாக்கு. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? உன் வாழ்க்கையில் நடந்த எந்த பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ கிடையாது. என் பிள்ளையே, நம்பியது மட்டும்தான் உன்னுடைய தவறு. எல்லோரையும் எளிதாக நம்பியதனால் இன்று வாழ்க்கையில் ஏமாந்து போய் நிற்கின்றாய். உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள், உன்னை சுற்றி நடந்த சூழ்ச்சிகள் என்று இவையெல்லாமும் உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியது என்பதனை இந்த கருப்பன் நான் அறிவேன். என் பிள்ளையே, இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொண்டிருந்தது. ஆனாலும் நமக்கு தான் பழக்கம் இல்லையே அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தி. அதனால் எந்த வார்த்தையையும் சொல்லாமல் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருந்தாய்.
பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கிறது. இதற்கு மேலும் நீ பொறுத்தாயானால் இந்த வாழ்க்கை இனி உனக்கு அல்ல. இந்த வாழ்க்கையில் இனி உனக்கான எந்த விஷயங்களும் நீ நினைத்தது போல நடந்து விடாது. சுற்றி இருப்பவர்கள் நீ கஷ்டங்களை கொடுக்க கொடுக்க அதை தாங்கிக் கொண்டிருப்பதனால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் வேதனைப்படுத்த துணிந்து நிற்பார்கள். இவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் பொய்யாக்கி இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை இனிமேலாவது மனதிற்குள் நல்லபடியாக தேக்கி வைத்து கொண்டு அதை செய்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வந்த இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே உன்னை வேதனைப்படுத்தியதை நீ முதலில் மறந்துவிடு. அதற்கு பதிலாக நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன்னை அவர்கள் ஆபத்தில் தள்ளிவிட நினைத்தது என்னவென்று நான் சொல்கின்றேன். அதன் பிறகு இதற்கான பதிலை நீயே என்னிடத்தில் சொல்லிவிடுவாய். என் பிள்ளையே, கருப்பன் நமக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை பற்றி மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு கஷ்டத்திற்கும் அவர் நமக்கு தீர்வு தரவில்லை என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, உனக்கான தீர்வுகள் எல்லாமுமே என்னிடத்தில் இருக்கின்றது. உன் தகப்பன் என்னிடத்தில் எல்லா விஷயங்களுக்கும் தீர்வுகள் இருக்கின்றது. ஆனால் அதற்கு முன்பாக உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் எதனால் நடக்கிறது என்பதனை நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கானது, இந்த போராட்டம் உனக்கானது, உனக்கான வெற்றி மட்டுமே என்னுடையது என்பதனை முதலில் புரிந்து கொள். சில நேரங்களில் உனக்காக நானும் போராடத்தானே செய்கின்றேன். அதனால் என் பிள்ளை கருப்பன் எதுவும் தரவில்லை என்று நினைத்து விடாதே. நாளை உன்னோடு இருக்கின்ற ஒருவர் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆபத்து என்ன தெரியுமா? உன்னுடைய உணர்வுகளை சோதிக்கப் போகின்றார்கள். அதாவது உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை வேண்டும் என்றே உன் முன்னால் செய்து உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை அதிகரிக்கப் போகின்றார்கள். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை வெளி கொண்டு வர முயற்சி செய்ய போகின்றார்கள். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, நீ நல்ல குழந்தையாக வலம் வருவது அவர்களுக்கு அத்தனை வேதனையாக இருக்கின்றது. நீ எந்த ஒரு தவறுகளையும் செய்யாமல் இருப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீ தவறுகளை செய்ய வேண்டும் என்றால் உன்னுடைய உணர்வுகளை தூண்ட வேண்டும்.
நீ கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத ஒரு குழந்தை. கோபம் வந்துவிட்டது என்றால் எதுவும் உன்னால் செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் பட்டென்று செய்து விடுவாய். யாரை என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் நீ பேசி விடுவாய். அப்படி நீ பேசுகின்ற வார்த்தைகள் உனக்கு எதிராக திரும்பும். அதனால் வேண்டும் என்றே உன்னை கோபப்படுத்துகின்றபடி சில விஷயங்களை செய்வதற்கு இவர்கள் துணிந்து விட்டார்கள். அதனால் நாளைய தினம் இந்த karupan சொல்வது நாளைய தினம் யார் உன்னிடத்தில் வந்து எந்த ஒரு தவறான விஷயங்களை பற்றி பேசினாலும் சரி, அல்லது உன்னுடைய மனது கோபப்படும்படி ஏதேனும் விஷயங்களை சொன்னாலும் சரி, மற்றவர்களை பற்றி அவதூறான விஷயங்களை பேசினாலும் சரி, அதன் உண்மை நிலை என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ எதையும் அவசரப்பட்டு வார்த்தைகளால் கொட்டி விடாதே. மிகவும் கவனத்தோடு இரு. உண்மை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் நீ அதில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற இவர்கள் எல்லாம் ஒரு நாளும் உனக்கு நல்லதை நினைத்தது கிடையாது. இப்பொழுது என்னவோ நல்லது செய்வது போல உன்னிடம் வந்து நடிக்கிறார்கள் என்றால் நீ கவனத்தோடு தானே அதை எதிர்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் கலந்து கொடுக்கும் பொழுது இந்த விஷயங்களில் இருக்கின்ற உண்மையை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இந்த நிலையை உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை கடந்து நீ வாழ்வதற்கு தயாராகிவிடு. யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உனக்கு சரியென்று பட்டதை மட்டும் நீ செய்துவிடு. உன் மனசிற்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் நீ செய்துவிடு. இனியாவது என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்வாய் என்று இந்த karupan நம்புகின்றேன். நான் சொல்வது உன்னை நல்லபடியாக இருக்கச் சொல்வது, இதற்கெல்லாம் காரணம் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற இலக்கு இன்னமும் அதிகம் இருக்கின்றது. இந்த நிலையிலேயே இவர்களினுடைய சூழ்ச்சிக்குள் சிக்கி உன்னுடைய பெயரை நீ கெடுத்து கொண்டால் அடுத்தது எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுமே உனக்கு வேதனைகளாக சென்று முடிந்துவிடும் என்பதனால்தான் உனக்கு நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன்.
கருப்பன் வாக்கில் உனக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது நீ எதற்கும் வருந்த வேண்டிய அவசியமில்லை. அப்பன் எந்த நிலையிலும் இருந்து உன்னை காத்திடுவேன். இந்த சூழ்நிலையிலும் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன். என் வாக்கினை கேட்ட பிறகும் கூட நீ கோபப்பட்டாலோ தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டாலோ அதன் பிறகு அப்பன் உன் பக்கம் வந்து நிற்க மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வாழ்க்கையில் நிஜம் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.